ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை sevvai peyarchi ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணி வாக்கில் sevvai peyarchi ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த sevvai பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் sevvai peyarchi மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி வாக்கில் செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை பன்னெண்டு. இப்போது ஜூலை ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால குறிப்பாக யா எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடு ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் இருபத்தொம்போதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய sevvai peyarchiயும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு ஒன்றரை மாதம் நாற்பது நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் ஒன்று முதல் ஜூலை பன்னெண்டு வரை கிட்டத்தட்ட நாற்பது நாள் பக்கத்தில் இந்த நாற்பது நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். thulam rasi. thulam ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் உங்களுடைய நண்பர்கள் விஷயத்திலெல்லாம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க.
தன குடும்ப வாக்கு, தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துல சனியின் பார்வையில் வராரு. குடும்ப விஷயத்தில் நீங்கள் என்னதான் நல்லது பண்ணினாலும் உங்களுக்கு நல்ல பெயர் வராது. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பிஸ்னஸ்லேயும் பிரதிபலிக்கக்கூடிய நேரம். அதாவது பிஸ்னஸில் உங்களுடைய பார்ட்னர்ஸ் கூட மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்கள் பேர்லேயும் தப்பு கிடையாது, உங்கள் பார்ட்னர்ஸ் பேர்லேயும் தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் பார்ட்னர்ஸ் செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு தவறான புரிதலை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தி அதை தவறான வார்த்தைகளாக வெளிபடு வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. ஆக்சுவலாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் பார்ட்னர்ஸோ பண்ணுற விஷயம் நல்லது, தப்பு கிடையாது, நல்லது தான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அந்த தப்பான புரிதலை வெளிப்படுத்துவீர்கள். அது உங்களுக்குள்ள மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். இது உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்றுலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் மனசில் இருக்கிற விஷயத்தை நான் இதுதான் சொல்ல வரேங்கிறத கிளியராக பேசுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பேசாமல் இருக்கிறது நல்லது. என்னதான் நீங்கள் பேசி பேசாமல் இருந்தாலும் சரி, உங்களுடைய மௌனத்தை கூட தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது. அதனால் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பஸ்தானத்துக்கு ஏழாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஜூன் ப பன்னெண்டு பதினாலு பதினைந்து வரை. அந்த நான்கு கிரக சேர்க்கையின் காரணமாக எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரு மட்டும்தான் இருப்பார் ஜூன் பதினஞ்சுக்கு அப்புறம். ஜூன் பன்னெண்டு சுக்கிர பயிற்சி, பதினாலு புதன் பயிற்சி, பதினைந்து சூரிய பயிற்சி. இந்த மூன்று பயிற்சிகள் ஆனதற்கு பிறகு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு மட்டும்தான் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளியாட்களிடம் பகிராதீர்கள். வெளியாட்களுடைய தலையீடு இருக்கிறதுனால தவறான புரிதலை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க பண விஷயத்தில், கடன் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், sevvai peyarchiயானது நீங்கள் என்னதான் நல்லது பண்ணினாலும் உங்களுக்கு கெடுபலனை ஏற்படுத்தணும், நஷ்டத்தை ஏற்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு சங்கடமான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாட்களாக இந்த sevvai peyarchi இருக்குது. உங்களுக்கு குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அடிவயிற்று பகுதியில் அந்த பைல்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, யூரின் ஸ்டோன் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மீண்டும் அந்த பழைய பாதிப்புகள் வரக்கூடிய நேரம் இது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மருத்துவ ரீதியான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆப்ரேஷன் பண்ணி ஸ்டோன் எடுக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணி இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த தீர்வுகள் உங்களுக்கு நிரந்தர தீர்வுகளாக இருக்கும். ஆனால் அதுக்கு மருத்துவ உதவி தான் தேவைப்படும். இந்த sevvai peyarchiயானது இந்த thulam ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக கணவன் மனைவி உறவில் தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒன்றா ஆரோக்கிய விஷயத்தில் ஏற்படுத்தும் அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளுக்குள், மற்ற உறவுகளுக்குள் உடன்பிறப்புகளுடனோ இல்லை குழந்தைகளுடனோ இப்போ வரைக்கும் இருந்த மனஸ்தாபங்கள் பெருசாகாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய பதவியில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வளர்ச்சி இருக்குமான்னு கேட்டால் தேக்க நிலை இருக்கக்கூடிய நேரம் இது. அதனால் உங்களுடைய முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். இந்த thulam ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் சிவபெருமான் வழிபாடு செய்வது மட்டுமே. குறிப்பாக குருவை குருவாக இருந்து வழிநடத்தக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பற்றியும் மற்ற பெயர்ச்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பதில் பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.